வணக்கம், கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனிலேருந்து திருப்பி பிரின்ஸ் வந்திருக்கேன். இன்றைக்கு நான் ப்ராடக்டோட வீடியோ காமிக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கலெக்ஷனில் கொஞ்சம் எங்களோட ப்ராடக்டை பற்றி நிறைய நீங்கள் பார்த்துருக்கேன், எனக்கு தெரியும் அது. இன்றைக்கி நான் பா சொல்கிற விஷயம் எப்படின்னா, ப்ராடக்டை பற்றி எல்லாருக்குமே தெரியும், ஆனால் எங்களோட சர்வீஸை பற்றி இங்கே எல்லாருக்குமே தெரியாதுன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்குறாங்க கி எங்களோட சர்வீஸ் எப்படி, நம்ம எப்படி இங்கேருந்து டெலிவரி பண்ணுறோம், நம்ம ப்ராடக்ட்டு எப்படி இங்கேருந்து பேக் பண்ணுவேன், எத்தனை நாளுக்குள்ளே அங்கே டெலிவரி கிடைக்கும், அமௌண்ட்டு நம்ம பே பண்ணாலும் எங்களுக்கு நம்ம சொன்ன ப்ராடக்ட்டு கிடச்சிடுமா, அந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்குது, மனிதரோட நிறைய டவுட் இருக்குது. ஸோ நான் அதை பற்றி நிறைய யோசித்தேன். ஸோ இன்றைக்கி காலையில் நான் சொன்ன ஒரு வீடியோ போட்டுடலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாகும், உங்களுக்கு இது ஒரு இதில் ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிடும். ஃபஸ்ட்டு வந்து எங்களோட ப்ராடக்ட்டு, நீங்கள் பார்க்குற ப்ராடக்ட் எல்லாமே kesaria textile company இருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற ப்ராடக்ட்டு, நம்ம வெளியிலிருந்து வாங்குகிற ப்ராடக்ட் இல்லை. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் இங்கே ஓன் மேனுஃபேக்சரிங்கில் நம்ம சமைக்கிற ப்ராடக்ட்டு தான். இதில் ஒவ்வொரு சாடியிலுமே வந்து ஒவ்வொரு குர்த்தியிலுமே ஒவ்வொரு ப்ளவுஸ் பீஸிலுமே ஒவ்வொரு பெட்டிக்கோட்டிலுமே வந்து எங்களுடைய பிராண்டோட மார்க் இருக்குது. அதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட துணியாக, ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட ப்ராடக்டானு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து எப்படி நம்ம டெலிவரி பண்ணுவேன், நம்ம எப்படி பேமெண்ட் பண்ணுவேன். பேமெண்ட்டு எங்களுடைய கரண்ட் அக்கௌண்ட்டு, பிஸ்னஸ் அக்கௌண்ட் எப்போவுமே வந்து கரண்ட் அக்கௌண்ட்டில் தான் இருப்பேன். நம்ம உங்களுக்கு சென்ட் பண்ணுற ப்ராடக்டோட சேர்த்து உங்களுக்கு பில் போடும்போது உங்களுக்கு நம்ம பேங்கோட டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். அது கரண்ட் அக்கௌண்ட்டு டீட்டெயில்ஸு தான் இருக்கும்.
அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு கியூஆர் கோடு சென்ட் பண்ணுவேன், உங்களுக்கு பேங்கோட டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். நீங்கள் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணும்போது எங்களோட current account Kesaria textile Texco private லிமிடெட்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். இன்னொரு கேள்வி, நம்ம செலக்ட் பண்ணது இல்லை நம்ம வீடியோ காலில் பார்த்தது உங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பியது அதே ப்ராடக்ட்டும் எங்களுக்கு கிடைக்குமான்னு. ஸோ அதில் பார்த்தால ஒவ்வொரு ப்ராடக்டோடையும் பேக்கில் வந்து கியூஆர் கோடு இருக்குது. அதில் பார்கோடு சிஸ்டம் தான். அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணலாம், இல்லைன்னா அந்த பார்கோடு அதில் எழுதி இருக்குது. நம்ம பண்ணுற பில்லில், நம்ம உங்களுக்கு போடுற பில்லில் அந்த பார்கோடோட நம்பர் இருக்குது. ஆறு டிஜிட் நம்பர் வரும், அந்த நம்பரும் இருக்குது. சேம் டு சேம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால், நீங்கள் இல்லை வீடியோ காலில் பார்த்தா அந்த ப்ராடக்ட்டை மட்டும்தான் நம்ம அனுப்ப முடியும். இங்கே இருந்து உங்களை ஒரு ப்ராடக்ட்டை காமிச்சிட்டு இன்னொரு ப்ராடக்ட் நம்ம அனுப்ப முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே அந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட இருக்குது. எங்களோட பிடிஎஃப் நீங்கள் செக் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். வெப்சைட்டில் போய் அந்த சேம் ப்ராடக்ட்டு தான் உங்களை நம்ம காமிக்கிறது. அந்த சேம் ப்ராடக்டை தவிர இன்னொரு ப்ராடக்ட் அதில் அனுப்ப முடியாது. ஏன்னா அனுப்புறதுக்கும் இன்னொரு ப்ராடக்டோட கோடை நம்ம பிரேக் பண்ணணும் இல்லை. ஸோ அது நடக்காத விஷயம். ஸோ நீங்கள் என்ன செலக்ட் பண்ணுறதோ அந்த ப்ராடக்ட் மட்டும்தான் உங்ககிட்ட கிடைக்கும். இன்னொரு கேள்வி, டெலிவரி எப்படி? எங்களுக்கு நம்ம பேமெண்ட் போட்டால் எங்களுக்கு டெலிவரி கிடைக்குமா? ஆமாம், சூரட்டில் நிறைய ஃப்ராடு இருக்குது, நிறைய கம்பெனிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். செகண்டு வந்து எங்களோட நல்ல குவாலிட்டியோட ப்ராடக்ட் இருக்குது. அந்த மாதிரி சொல்லி ஏமாத்துற நிறைய கம்பெனிஸ் இருக்குது.
आपको मैंने ये दिखाया ना बॉक्स है, ये चीज आप रखिए, बहुत प्यारी चीज है।
அண்டு அந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு கம்பெனிஸும் ஃப்ராடுத்தனம் பண்ணுறேன், எங்களுக்கு தெரியும் அது.
मैडम ना आइए उनको बता रहा हूँ, आपको
பட் கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியை அந்த கம்பெனியோட சேர்த்து நீங்கள் எழுத வேண்டாம்.
बहुत बढ़िया चीज है ये।
ஏன்னா நம்ம நாற்பது வருஷமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
आपको देखा
நம்ம நாற்பது வருஷமாக இந்த சூரட்டில் இருக்குது.
हाँ वो लो
சூரட்டில் இருந்து நம்ம ஆல் ஓவர் இந்தியா, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு வெளியில் நம்ம டெலிவரி பண்ணுறோம்.
बहुत ब्यूटीफुल है ये, मेरे यहाँ
எங்களுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டோட லைசன்ஸும் இருக்குது.
आपको देखिए ना,
எங்களுக்கு ஐஎஸ்ஐ மார்க்கோடோட சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது.
दो मिनट दो मिनट भैया, एक प्लेट में चाय वाय कुछ बिस्किट वगैरह मंगाओ तेरे लिए, बिस्किट
எங்களுக்கு நீங்கள் கூகுளில் செக் பண்ணால, கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியோட கூகுளில் செக் பண்ணால உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸு மொத்தமாக கிடச்சிடும்.
ये भैया
எங்களுடைய ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணி அந்த மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்ட்டு நம்ம அந்த குவாலிட்டி நம்ம செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சேலுக்கு நம்ம இங்கே வைக்க வைப்பேன். அந்த மாதிரி குவாலிட்டி ஒரு மெஷின்ல இருந்து ப்ராடக்ட் பண்ணும்போது வரலைன்னா அது நம்ம டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன். அது நம்ம எடுத்து சேல் பண்ண மாட்டோம். இதில் கம்மியான குவாலிட்டி இருக்குது, ஆ ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி நம்ம சேல் பண்ணிடலாம், அப்படி ஒன்றும் இல்லை. எங்களுடைய ஒவ்வொரு ப்ராடக்டோடையும் குவாலிட்டி நம்ம டபுள் செக் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் நம்ம சேலுக்காக இங்கே வைக்கிறது. இன்னொரு விஷயம், நம்ம எப் எவ்வளோ நாளுக்குள்ளே உங்களுக்கு அங்கே டெலிவரி கிடைக்கும். எங்களோட ப்ராடக்ட்டு இங்கே இருந்து பேக் பண்ணதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு நம்ம சென்ட் பண்ணுவேன். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம், அதில் எவ்வளோ ப்ராடக்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ண ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து ஆட் பண்ணி இருக்கா இல்லையானு. டெலிவரி வந்து கொரியர் சர்வீஸு, டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாளுக்குள்ளே இந்தியாவிலே எங்கே இருந்தாலும், நீங்கள் உங்களோட ஊர் வந்து சென்னை, ஆனால் நீங்கள் இருக்கிறது வந்து கேரளா, நீங்கள் உங் உங்களோட ஊர் வந்து ஈரோடு, நீங்கள் இருக்கிறது டெல்லி, எங்கே இருந்தாலும் அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாளுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி அங்கே கண்டிப்பாக கிடச்சிடும். நம்ம ப்ராடக்ட்டு இங்கே சேல் பண்ண ப்ராடக்ட்டு எல்லாமே உங்களோட முன்னால் இருக்குது. பிடிஎஃப் ஃபைலை நம்ம சென்ட் பண்ணுவேன். எங்களோட கலெக்ஷன் கஸ்டமர்ஸு எல்லாமே இங்கே வந்து பா பார்த்து செலக்ட் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நீங்கள் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் செலக்ட் பண்ணால் போதும், அது வந்து உங்களுக்கு டெலிவரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆ என்னோட ப்ராடக்ட்டு நான் இது செலக்ட் பண்ண ப்ராடக்ட்டு தான். எனக்கு ஒரு கஸ்டமர் இருக்குது, ஒரு ஃபஸ்ட் டைம் கஸ்டமர் தான். அவர் ராமானந்தபுரம் ராமானந்தபுரத்துலேருந்து எனக்கு கால் பண்ணேன். அவரோட பேர் நான் சொல்ல மாட்டேன். ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்பு தான் அவருக்கு இருக்குது, ராமானந்தபுரத்தில் இருக்குது. அவர் எனக்கு கால் பண்ணேன், வீடியோ காலில் கலெக்ஷன் பார்க்கணும்னு சொன்னேன். டைரக்ட் வீடியோ காலில் கலெக்ஷன் பார்க்கணும்னு சொன்னேன். ஸோ நான் ஓகே சொன்னேன். அவருக்கு நம்ம டைரெக்டாக வீடியோ காலில் காமிச்சு எல்லாமே செலக்ட் பண்ணேன், எடுத்து கீழே இறக்கி வச்சேன். வைக்கிறதுக்கு முன்னால் நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் இதில் ஒன்றும் கேன்சல் பண்ண மாட்டேன்ல? ஸோ அவர் சொன்னார், இல்லை சார் நான் எல்லாம் நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கோங்க, காலையில் உங்களுக்கு நான் பேமெண்ட் போட்டுடுறேன். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கிற ப்ராடக்ட்டு இங்கே இருந்து நம்ம ஒவ்வொரு செட்டும் எடுத்து கீழே இறக்கி வச்சு பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சேன். காலையில் பேமெண்ட் பண்ணிடுவேன்னு சொன்னேன். அவர் அதுக்கப்புறம் கால் பிக்கப் பண்ணலை.
இன்னொரு யூஎஸோட ஒரு ப்ராடக்ட் ஒரு ஒரு கஸ்டமர் இருந்தது. அவரும் இந்த மாதிரி வீடியோ காலில் பார்க்கணும், ஒரு கலெக்ஷன் நான் சென்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் சொன்னால் வீடியோ காலில் பார்க்கணும். ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு அவர் ப்ராடக்டை செலக்ட் பண்ணேன். tamilnadu இருந்தால், ஆனால் ஒரு ஜாயின் வீடியோ காலில் தான் பார்த்தேன். ஒரு ஒரு அண்ணன் வந்து tamilnadu இருந்து ஜாயின் பண்ணேன். இன்னொரு மேடம் வந்து அமெரிக்காவிலிருந்து, யூஎஸ்ஏலேருந்து, சாரி கனடாவிலிருந்து. இவர் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் சம்திங் செலக்ட் பண்ணேன். கீழே எடுத்து வச்சேன். அதில் ஒரு ப்ராடக்ட், அதில் கொஞ்சம் ப்ராடக்ட் வந்து ஸ்ரீலங்காவுக்கு டெலிவரி பண்ணணும். இன்னும் இன்னும் ப்ராடக்ட் மீதி இருக்கிற ப்ராடக்ட் வந்து கனடாவுக்கு டெலிவரி பண்ணணும் சொன்னேன். அதுக்கப்புறம் கால் பிக்கப் பண்ண மாட்டேன். இவ் இங்கே இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு பேக்கிங் ஸ்டாஃப் இருக்குது. டெய்லி வந்து பத்தாயிரம் பதினையாயிரம் ரூபா பர் மந்த்து அவருக்கு சேலரி இருக்கும், அவ்வளோதான்.
ना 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 ना।
அந்த ஸ்டாஃபு ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் இங்கே இருந்து கீழே இறக்கி வச்சேன். என்னோட ரெண்டு நாளோட என்னோட ஒர்க்கு ஒரு ஹாஃப் டே அவருக்கு எடுத்தது இந்த ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து கீழே இறக்கி வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கால் பிக்கப் பண்ணலை. ஸோ எதுக்காக இந்த இப் இப்படி செய்கிற நீங்கள்? நம்ம வீடியோ கால் ஆப்ஷன் உங்களுக்கு தரும்போது நீங்கள் அதை மிஸ்யூஸ் ஏன் பண்ணுற? உங்களுக்கு ஃபைனல் பண்ணுற, உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் நம்ம வீடியோ கால் பண்ணுறோம். உங்களுக்கு கன்ஃபார்மாக இரு ப்ராடக்ட் எல்லாமே தெரிய வைக்கிறது, அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், இந்த சாரியோட குவாலிட்டி நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாது. கேட்டலாக்ல பார்க்கும்போது நீங்கள் நேரடியாக பார்த்தா தான் அதில் குவாலிட்டி தெரியும். ஸோ அதனால தான் நம்ம வீடியோ கால் ஆப்ஷன் வச்சுருக்கேன். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிடும், வீடியோவில் கேட்டலாக்ல பார்த்தாலும் அவருக்கு ஐடியா வந்துடும். ஆனால் நம்ம வீடியோ கால் பண்ணுறத புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டைம் இங்கே இருந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த ஆப்ஷன் நீங்கள் எதுக்கு மிஸ்யூஸ் பண்ணுற? உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணலைன்னா, உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ண வேண்டாம்னா, உங்களுக்கு வேற ஒரு டைம் பாஸ் இல்லைன்னா, ஸோ வேற ஏதாவது ஒர்க்கு பண்ணுங்க. நீங்கள் இன்னொரு கம்பெனியை நீங்கள் ஏன் மிஸ்யூஸ் பண்ணுற? இன்னொரு கம்பெனியை ஏன் உங்க தொந்தரவு பண்ற? உங்களுக்கு அமௌண்ட் இல்லையா? நீங்க அப்புறம் பே பண்ணா போதும். இல்லை உங்களுக்கு டென் பத்து நாள் வேணுமா? அப்புறம் சொன்னா போதும். இல்லை இப்போ எனக்கு வேண்டாம், கொஞ்சம் கழிச்சு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு. ஆனா நீங்க மறுபடி சொல்லுங்க, நீங்க பேசுங்க. உங்களை நாங்க கால் பண்றேன், நம்ம உங்களை கால் பண்றேன், உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறேன், நீங்க அதுக்கு ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டேன். ஏன் இன்னொரு இன்னொருத்தரை நீங்க தொந்தரவு பண்ற? அது உங்களுக்கு சரின்னு உங்களுக்கு தெரியுதா?
உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இது எல்லாமே நல்லதுதான். எனக்கு ரொம்ப இங்க ரொம்ப வலிச்சது, ரொம்ப வலிச்சது. அவர் பர்ச்சேஸ் பண்ணல பரவாயில்ல, எனக்கு ஒரு நூறு கஸ்டமர் இன்னும் tamilnaduல கிடைச்சிடும், டெய்லி இருக்கு. இப்போ நான் இங்கே பேசும்போதும் இதுல கோல் வந்துட்டே இருக்கு. இப்போ இந்த வீடியோ நான் கட் பண்ணதுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அவரை எல்லாமே திருப்பி கால் பண்ணணும். ஆனா அவர் பர்ச்சேஸ் பண்றதுல எனக்கு சங்கடம் இல்லை. அவர் இவ்வளோ எங்கிட்ட சொன்ன நீங்க எல்லாமே பேக் பண்ணி வச்சுக்கோங்கன்னு, எவ்வளோ பேரோட ஒர்க்கு எனக்கு ரொம்ப வலிச்சது. நான் ரொம்ப சேட் ஆயிட்டேன். ஸோ பிஸ்னஸை கொஞ்சம் நீங்க சீரியஸாக பார்த்தா இந்த மாதிரி நீங்க செய்ய வேண்டாம். உங்களுக்கு டைம் பாஸ் பண்ணோன்னா இது ஒரு பெட்டர் ஆப்ஷன் இல்லை. அங்கே இருந்து நீங்க இன்னொருத்தர்கிட்ட டைம் பாஸ் பண்ணுங்க. நம்ம இங்க வேலை எதுக்கு செய்யறோம்? நம்ம எங்களோட நம்மளோட கேசரியா எப்படியாவது முன்னாலே போகணும், கஸ்டமருக்கு எப்படியாவது தனிதமான ப்ராடக்ட் கிடைக்கணும், நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் அவருக்கு கிடைக்கணும். கேசரியாயில வந்ததுக்கு அப்புறம் அவருக்கும் கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா வரணும், அவரும் பிஸ்னஸே வளரணும். இதெல்லாம் யோசிச்சு தான் நம்ம இந்த ஆப்ஷன் எல்லாம் கொடுக்கறது. அதே நீங்க மிஸ் மிஸ்யூஸ் பண்ற. கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க, நான் இது சொன்னது தப்பா இல்ல சரியான. உங்களோட எந்த கமெண்டா இருந்தாலும் நான் படிப்பேன், படி படிச்சுட்டு நான் பதில் சொல்லுவேன். Kesaria Textile Company is the one of the best manufacturing company in Surat. அது நீங்க நம்பலாம். இந்த டிஸ்பிளேல காமிக்கிற நம்பர் உங்களுக்கு டைம் பாஸுக்கு இல்லை. தயவு செஞ்சு நீங்க மிஸ்யூஸ் பண்ண வேண்டாம், பண்ணக்கூடாது. உங்களுக்கு கம்பேர் பண்ணணும்னு நீங்க கண்டிப்பா பண்ணலாம். நீங்க நூறு வாட்டி கலெக்ஷன் கேட்டா நம்ம நூறு வாட்டி கலெக்ஷன் சென்ட் பண்ணுவேன், நூறு வாட்டி உங்களை கால் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நான் இருக்கேன், kesaria textile company இருக்கேன். அந்த ஆனா அந்த ஒரு வாய்ப்பை நீங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. சீரியஸா நீங்க பிஸ்னஸ் பண்ணணும்னா, சீரியஸா நீங்க பிஸ்னஸ்ல வளரணும்னா கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியோட சேர்ந்து நமக்கு முன்னால போகலாம், நிறைய சம்பாதிக்கலாம். எல்லாரும் இந்த வீடியோ பாருங்க, ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. முடிஞ்சா எல்லாருக்கும் இது ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் நிறைய வீடியோ இன்னும் பண்ண பண்ணணும்னு நான் நினச்சிருக்கேன். நிறைய வீடியோ நான் பண்ணுவேன். இது எல்லாரும் பார்க்கணும். அடுத்த வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।